வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான அலசல். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, போலி பகுத்தறிவும் வீரமணியின் இரட்டை வேடமும் அப்படின்னு ஒரு கட்டுரை. இது வந்து திராவிடர் கழகத் தலைவர் கி வீரமணி இருக்கார் இல்லையா, அவரோட பகுத்தறிவு நிலைப்பாடுகள் பத்தி சில ம், சில கடுமையான கேள்விகளை கேக்குது. பகுத்தறிவுனா நமக்கு தெரியும், எந்த விஷயத்தையும் கேள்வி கேட்கணும், சயின்ஸ் படி பார்க்கணும் அப்படிங்கிறது. சரி, இந்த கொள்கையா திரு வீரமணி எல்லா நேரத்திலையும், குறிப்பா வேற வேற மத நம்பிக்கை விஷயங்கள்ல ஒரே மாதிரி பார்க்கறாரா, இல்ல இடத்துக்கு ஏத்த மாதிரி மதத்துக்கு ஏத்த மாதிரி அவரோட பார்வை மாறுதா? இதுதான் இந்த கட்டுரையோட முக்கியமான கேள்வி.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்விதான்.
இந்த கேள்வியை கொஞ்சம் ஆழமா பார்க்கறதுக்கு கட்டுரையாளர் என்ன பண்றாருன்னா, ரெண்டு சம்பவங்களை ஒப்பிடுறாரு. ரெண்டுமே வந்து இறுதிச் சடங்கு தாமதமானதை பத்தினது, துரதிர்ஷ்டவசமானது. இதுக்கு திரு வீரமணி எப்படி ரியாக்ஷன் கொடுத்ததா சொல்றாங்க, அதை இந்த கட்டுரை எப்படி காட்டுதுன்னு தான் நம்ம இப்ப விரிவா பார்க்க போறோம்.
சரி.
இது வந்து சும்மா அந்த சம்பவங்களை சொல்றது இல்ல, ஒரு குறிப்பிட்ட வாதத்தை, ஒரு ஆர்குமெண்ட்டை வைக்கிறதுக்காக இந்த கட்டுரையை அதை பயன்படுத்துது.
ம், புரியுது.
இங்க தான் இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. பாருங்க, ஆந்திராவுல ஒரு சோகம் நடந்திருக்கு. சொத்து பிரச்சனையால ஒரு அப்பாவோட உடலை மகன்களே அடக்கம் பண்ணாம வச்சிருக்காங்க பல நாளா.
அடக்கொடுமையே.
இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல இறந்தவங்க திரும்ப உயிர் பெறுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. அதுவும் யாரு? படிச்ச டாக்டர்ஸ். அவங்க அம்மாவோட உடலை அடக்கம் பண்ணாம தாமதப்படுத்துறாங்க.
டாக்டர்ஸா?
ஆமா. இந்த ரெண்டு நிகழ்வுகளையும் அது மேல வந்த விமர்சனங்களையும் வச்சுதான் இந்த கட்டுரை பேசுது. வாங்க, கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். முதல்ல அந்த ஆந்திரா நிகழ்வு. கட்டுரையாளர் சொல்ற மாதிரி ஆந்திராவுல ஒரு அப்பா இறந்துட்டாரு. ஆனா சொத்து பிரச்சனை காரணமா அவரோட பசங்க மூணு நாளா அந்த உடலை வீட்டு வாசல்லே வச்சிருக்காங்க, அடக்கம் பண்ணல. கேட்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல?
நிச்சயமா, ரொம்ப வேதனையான விஷயம்.
இந்த விஷயம் பத்தி திரு வீரமணி கிட்ட கேட்டப்போ அவர் ஒரு பதில் சொன்னதா இந்த கட்டுரை சொல்லுது. விடுதலை பத்திரிகையில வந்ததா சொல்றாங்க. என்ன சொன்னாருன்னா, ஆந்திராவில் தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் இல்லாத குறையினால் ஏற்பட்ட அவலம். அங்க பகுத்தறிவாளர்கள் கடமையாற்றுவது தீவிரமாக வேண்டும் அப்படின்னு சொன்னாராம்.
ஓ, அப்போ அங்க பெரியார் இயக்கம் பகுத்தறிவு இல்லாததுதான் காரணம்னு சொல்றாரு.
ஆமாம், கட்டுரையாளர் அப்படிதான் முன்வைக்கிறாரு. சுயமரியாதை சிந்தனை பரவாததுதான் இதுக்கு காரணம்னு வீரமணி சொன்னதா எழுதுறாரு.
சரி, இதுல வந்து வீரமணியோட பார்வைய பார்த்தா பகுத்தறிவும் சுயமரியாதையும் இருந்தா இப்படி சொத்துக்காக மனிதாபிமானம் இல்லாம நடக்காதுன்னு அவர் நம்புறதா தெரியுது. ஆனா கட்டுரையாளர் அத அப்படியே ஏத்துக்கல. அவர் உடனே கேக்குறாரு, சுயமரியாதை இயக்கம் பகுத்தறிவு ஆசாமிகள் இருந்தா இத்தகைய அவலங்கள் இல்லாம போகுமா அப்படின்னு.
ஓஹோ, அப்போ வீரமணியோட விளக்கத்தையே கேள்வி கேட்கிறாரு.
ஆமா, அந்த காரணத்தை அவரை ஏத்துக்கல. அது தெளிவாகுது.
சரி, அப்போ கட்டுரையாளர் வந்து வீரமணியோட விளக்கத்துல திருப்தி அடையல. இந்த ஆந்திரா நிகழ்வுல மெயினா சொத்து பிரச்சனை இருக்கு. ஆனா இதுல இருந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கிற தமிழ்நாட்டு நிகழ்வுக்கு வருவோம். இது வந்து கட்டுரைப்படி மதுரையில நடந்திருக்கு. மாலதின்னு ஒரு ஐம்பத்தாறு வயசு பெண்மணி உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்க. அவங்க வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினவங்கன்னு கட்டுரையில இருக்கு. அவங்க கணவர், அப்புறம் ரெண்டு மகன்கள், ரெண்டு பேருமே டாக்டர்ஸ். ஒருத்தர் எம்பிபிஎஸ், இன்னொருத்தர் எம்டி படிக்கிறவர்னு கட்டுரை சொல்லுது.
ரெண்டு பேருமே டாக்டர்ஸா?
ஆமா. அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இறந்த அவங்க அம்மா திரும்ப உயிர் பெற்று வருவாங்கன்னு ஒரு தீவிர நம்பிக்கை. அதனால மூணு நாள் அந்த உடலை வீட்ல வச்சிருந்திருக்காங்க.
ம், இது கொஞ்சம்
ஆமா, நம்புறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா கட்டுரை அப்படிதான் சொல்லுது. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சொன்னதுக்கு அப்புறம் ஐஸ் பெட்டியில வச்சிருக்காங்க, ஆனாலும் அடக்கம் பண்ணல. கடைசியில போலீஸ் வந்து கேஸ் போடுவோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அடக்கம் பண்ண சம்மதிச்சதா செய்தி சொல்லுது.
ஓ, போலீஸ் தலையிட்ட பிறகுதான் நடந்திருக்கு.
ஆமா. இது சம்பந்தமா பேப்பர்ல வந்த நியூஸ் ஹெட்டிங் கூட உயிர்த்தெழுவார் என மூடநம்பிக்கை பிணத்தை அடக்கம் செய்ய மறுத்த குடும்பத்தினர் போலீஸ் கண்டிப்பால் உடல் அடக்கம் அப்படின்னு இருந்ததா ஆசிரியர் சொல்றாரு.
இங்கதான் இந்த கட்டுரை முக்கியமான ஒரு ஒப்பீட்டை செய்யுது. ஏன் இந்த மதுரை நிகழ்வு முக்கியம்னு பாத்தீங்கன்னா பல காரணம் இருக்கு. ஒண்ணு, இறந்தவங்க உயிர் பெறுவாங்கங்கிற நம்பிக்கை. இது சயின்ஸ்க்கு எதிரானதுன்னு பகுத்தறிவுவாதிகள் சொல்வாங்க.
ஆமா.
ரெண்டு, இந்த நம்பிக்கையில இருந்தவங்க சாதாரண ஆட்கள் இல்ல, படிச்ச டாக்டர்ஸ்.
அதுதான் முக்கியம்.
மூணு, இது எங்க நடந்துச்சு? தந்தை பெரியாரோட சுயமரியாதை இயக்கம் ரொம்ப வலுவா இருக்குன்னு சொல்ற தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு.
சரிதான்.
நீங்களே யோசிச்சு பாருங்க, மெடிக்கல் சயின்ஸ் படிச்சவங்க, மனுஷ உடம்ப பத்தி தெரிஞ்சவங்க இப்படி ஒரு நம்பிக்கையில இருந்ததா கட்டுரை சொல்லும்போது, இப்போ இருக்கிற கல்விக்கும் ஆழமா இருக்கிற நம்பிக்கைக்கும் நடுவுல எவ்வளவு சிக்கல் இருக்குன்னு தோணுதுல்ல?
ஆமா, ரொம்ப யோசிக்க வைக்குது.
பகுத்தறிவு இயக்கம் நல்லா வேலை செய்யுதுன்னு சொல்ற மாநிலத்திலேயே இப்படி நடக்கும்போது பகுத்தறிவோட தாக்கம் பத்தின கேள்விகள் வருதுன்னு கட்டுரையாளர் நினைக்கிறாரு.
கரெக்டா சொன்னீங்க. இங்கதான் கட்டுரையின் மையவாதமே வருது. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, ஆந்திராவுல சொத்து பிரச்சனையால உடல் அடக்கம் லேட் ஆனத அங்க பகுத்தறிவு இயக்கம் இல்லேன்னு திரு வீரமணி சொன்னதா சொல்றாரு.
ம்.
ஆனா அதை விட பெரிய மூட நம்பிக்கைன்னு கட்டுரையாளர் நினைக்கிற, அதாவது இறந்தவங்க உயிர் பெறுவாங்கிற நம்பிக்கை, அதுவும் டாக்டர்ஸே செஞ்சது, தமிழ்நாட்டிலேயே நடந்தப்ப அத பத்தி திரு வீரமணி பேசல, இல்லனா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு குற்றம் சாட்டுறாரு.
ஓ, இதுதான் அவரோட குற்றச்சாட்டு.
நேரடியாவே கேக்குறாரு பாருங்க. சொத்து பிரச்சனை காரணமா உடலை அடக்கம் செய்யாமல் இருப்பதை விட மாபெரும் மூடதனம் இல்லையா பிணம் உயிர்த்தெழும் என்கிற நம்பிக்கையில் அடக்கம் செய்யாமல் காத்திருப்பது அப்படின்னு. இந்த வித்தியாசத்தை வச்சுதான் திரு வீரமணி மேல போலி பகுத்தறிவு, இரட்டை வேடம்னு கடுமையான குற்றச்சாட்டுகளை இந்த கட்டுரை சொல்லுது.
ஆமா, இந்த குற்றச்சாட்டை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்த்தா கட்டுரையாளர் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சுட்டிக்காட்டுறாரு. இந்த மதுரை சம்பவம் வந்து கிறிஸ்தவ மத பின்னணியில நடந்ததால அங்க திரு வீரமணியோட பகுத்தறிவு குரல் வரலையோன்னு சந்தேகப்படுறாரு.
அப்படியா?
வெளிப்படையாவே சொல்றாரு, கிறிஸ்தவம் என்றால் கி வீரமணியின் பகுத்தறிவு வேலை செய்யாது போலும் ஒரு வாக்கியவே கட்டுரையில இருக்கு. இது ரொம்ப நேரடியான குற்றச்சாட்டு.
ம் இது ரொம்ப சீரியஸான அக்யூசேஷன் மாதிரி தெரியுது.
ஆமா, அது மட்டும் இல்ல, திராவிடர் கழகத்தோட பத்திரிகை விடுதலை இருக்குல்ல, அதுல இந்த மதுரை செய்திய போடாம மறைச்சிட்டாங்கன்னு கட்டுரையாளர் சொல்றாரு.
ஓ, அந்த நியூஸே வரலையா?
வரல, அத மூடி மறைச்சிட்டாங்கன்னு கட்டுரையாளர் குற்றம் சாட்டுறாரு. அதாவது ஒரு குறிப்பிட்ட மதம் சம்பந்தப்பட்ட மூட நம்பிக்கைன்னு அவர் நினைக்கிறத வீரமணியும் அவரோட இயக்கமும் கண்டுக்கலங்கிறது அவரோட வாதம்.
அப்போ கட்டுரையாளர் வாதப்படி ஆந்திரா நிகழ்வுக்கு கொடுத்த ரியாக்ஷன் வேற, மதுரை நிகழ்வுக்கு காட்டின மௌனம் வேற. இதுல ஒரு பாரபட்சம் இருக்குன்னு சொல்றாரு.
கரெக்ட். கட்டுரையாளர் இந்த முரண்பாட்டை விளக்குறதுக்கு ஈரோட்டு கண்ணாடி அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. பெரியாளோட பகுத்தறிவுக்கான ஒரு சிம்பல் மாதிரி. ஆந்திராவுல நடந்த அநியாயம் தெரிஞ்ச அந்த கண்ணாடிக்கு தமிழ்நாட்டுல நடந்தது தெரியலையா, இல்ல ஒரு கண்ணுக்கு தெரிஞ்சது இன்னொரு கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கேக்குறாரு. இது ஒரு மாதிரி பாரபட்சத்தை காட்டுதுன்னு அவர் சொல்றாரு.
ம் அந்த உருவகம் நல்லா இருக்கு.
இன்னும் ஒரு படி மேல போய் அந்த டாக்டர் பசங்களை பத்தி திரு வீரமணி என்ன சொல்லியிருக்கணும்னு கேக்குறாரு. கட்டுரையாளர் எழுதுறாரு, பிணம் உயிர்த்தெழும் என காத்து கொண்டிருக்கும் ஒருவர் மருத்துவர் என்றால் அவர் மருத்துவமே படித்திருக்க வேண்டாமே, அவர் பாஸ்டராகி இருக்கலாமே தவிர மருத்துவராகி இருக்கக்கூடாது.
அடேங்கப்பா.
இவரை மருத்துவராக்கி மருத்துவராக இருந்த இன்னொருவர் வாய்ப்பு வீணடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னெல்லாம் திரு வீரமணி கண்டிச்சிருக்க வேண்டாமா அப்படின்னு கேக்குறாரு. இது மூலமா வீரமணி தன்னோட பகுத்தறிவு கொள்கைக்கு உண்மையா இருந்திருக்கணும்னு கட்டுரையாளர் சொல்றாரு.
இது ரொம்ப ரொம்ப தீவிரமான விமர்சனமா இருக்கு. அதாவது கொள்கைன்னு ஒண்ணு இருந்தா அது எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும், மதம் பார்க்கக்கூடாது, இடம் பார்க்கக்கூடாதுன்னு கட்டுரையாளர் அழுத்தமா சொல்றாரு.
உண்மைதான். இத ஒரு பெரிய கான்டெக்ஸ்ட்ல வச்சு பார்க்கும்போது கட்டுரையாளரோட கடைசி வாதம் என்னன்னா, இந்த மாதிரி இரட்டை நிலைப்பாடுன்னு அவர் சொல்றது மொத்த பகுத்தறிவு இயக்கத்தோட கிரெடிபிலிட்டியை கேள்விக்குள்ளாக்குதுங்கிறாரு. இப்படிப்பட்ட போலி பகுத்தறிவாளர்கள், இது கட்டுரையாளர் யூஸ் பண்ற வார்த்தை இருக்கிறதால தான் பகுத்தறிவு பேசுற தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி மதுரை மாதிரி சம்பவங்கள் நடக்குதுன்னு முடிக்கிறாரு.
ஓ.
அப்போ தமிழ்நாட்டுல நடக்கிறதுக்கும் இவங்கள மாதிரி ஆட்கள் காரணம்னு சொல்றாரா?
ஆமா, அப்படிதான் கட்டுரை முடியுது. அது மட்டும் இல்ல, மூட நம்பிக்கைய மதம் பார்த்து பிரிக்கிறது, இது ஹிந்து மூட நம்பிக்கை, இது கிறிஸ்டியன் மூட நம்பிக்கைன்னு சொல்றது, அது வந்து அறிவு நேர்மை இல்லாத செயல்ங்கிறாரு. அப்படி செய்யறவங்க அறிவு மோசடிக்காரர்கள்னு ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு. மூட நம்பிக்கை எங்க இருந்தாலும் ஒண்ணுதான் சொல்றாரு.
சரி, ரொம்ப கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஓகே, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம இதை பத்தி பேசிருக்கோம். இது கொஞ்சம் சுருக்கமா பார்த்தா இந்த கட்டுரை வந்து ரெண்டு இறுதிச் சடங்கு தாமத நிகழ்வுகளை எடுத்துக்குது. ஆந்திராவுல சொத்து பிரச்சனையால நடந்ததை பகுத்தறிவு இயக்கம் அங்க இல்லேன்னு திரு வீரமணி விமர்சிச்சதா சொல்லிட்டு, தமிழ்நாட்டுல டாக்டர்ஸே செஞ்ச உயிர் பெறுவாங்கிற நம்பிக்கை அடிப்படையிலான தாமதத்தை அதை அவர் அதே மாதிரி தீவிரமா அணுகலன்னு சொல்லுது.
ஹம் குறிப்பா அது கிறிஸ்தவ பின்னணியில நடந்ததால புறக்கணிச்சிருக்கலாம்னு சந்தேகப்படுது.
ஆமா, இத வச்சு திரு வீரமணி மேல போலி பகுத்தறிவு, இரட்டை வேடம்னு குற்றச்சாட்டு சொல்லி பகுத்தறிவு வாதத்தோட நம்பகத்தன்மை பத்தியே கேள்வி எழுப்புது. இதுதான் இந்த கட்டுரையோட மொத்த சாராம்சம்னு தோணுது.
இதுல ஒரு விஷயம் யோசிக்க வைக்குது பாருங்க. இந்த கட்டுரை திரு வீரமணியோட நிலைப்பாடு பத்தி கேக்குற கேள்விகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை தாண்டி இது வந்து பகுத்தறிவுங்கிற கொள்கையோட நடைமுறை சிக்கல்களை பத்தி ஒரு பெரிய விவாதத்தை தூண்டுது.
எப்படி சொல்றீங்க?
அதாவது ஒரு கொள்கை இருக்கு, பேப்பர்ல பார்க்க நல்லா இருக்கும். ஆனா நிஜ வாழ்க்கையில எல்லா மனுஷங்களுக்கும் எல்லா நம்பிக்கைக்கும் எல்லா சூழ்நிலைக்கும் பாரபட்சம் இல்லாம ஒரே மாதிரி நேர்கோட்டுல அதை பயன்படுத்த முடியுமா? இல்ல அந்தந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி, சம்பந்தப்பட்டவங்களோட பின்னணிக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கணுமா? இது ஒரு கஷ்டமான கேள்வி.
ஆமா, அது உண்மைதான்.
கட்டுரையாளர் வந்து வீரமணி பாரபட்சம் காட்டினார்னு சொல்றாரு. அது உண்மையா இல்லையான்னு நாம இங்க முடிவு பண்ணல. ஆனா ஒரு கொள்கையை நடைமுறைப்படுத்துறதுல எவ்வளவு சவால் இருக்குன்னு இது காட்டுது.
அப்போ இது நமக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு புரிதலை கொடுக்குது? இப்போ பொது வெளியில சமூக சீர்திருத்தம், பகுத்தறிவுன்னு பேசுறவங்களோட கருத்துக்கள், செயல்கள் இதெல்லாம் நாம எப்படி பார்க்கணும்? அவங்க பேச்சுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு ஒருத்தர் சொன்னா, இல்ல நமக்கே தோணுனா அதை எப்படி எடை போடுறது?
நல்ல கேள்வி.
ஒரு குறிப்பிட்ட சம்பவத்துக்கு ஒரு தலைவர் கொடுக்கிற முக்கியத்துவம், அதை பத்தி பேசுற விதம், அதுவே வேற ஒரு சம்பவத்துக்கு அவர் காட்டுற அணுகுமுறையிலிருந்து மாறுபடும் போது அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்? இது சும்மா அந்த தனிநபர் மேல இருக்கிற விமர்சனங்கிறத தாண்டி பொது வாழ்க்கையில நேர்மை, கொள்கை உறுதி இதையெல்லாம் நம்ம எப்படி பார்க்கறோம்னு யோசிக்க வைக்குது இல்லையா?
மிக்க சரியா சொன்னீங்க. இந்த கட்டுரை எழுப்புற கேள்விகள் வந்து வீரமணி மேல விமர்சனமா இருந்தாலும் அது நம்ம எல்லாருக்குமே சில கேள்விகளை விட்டுட்டு போகுது.